வணக்கம் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
வந்த உண்மைகளும். அட ஆமாப்பா, இந்த சுண்டைக்காயில பல்வேறு விதமான சத்துக்கள் அடங்கியிருக்கான். அதோடு இல்லாமல் இந்த சுண்டைக்காயின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கெல்லாம் முகம் சுளிப்பாங்க. எதனால இந்த சுண்டைக்காய் டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பிடிக்காதுன்னு சொல்லலாம். அதனாலே பாதி பேர் வெறுப்பாங்க. தயவு செஞ்சுங்க இந்த மாதிரி சுண்டைக்காய் சாப்பிடாத ஆளாக இருக்கீங்க, சுண்டைக்காய் பிடிக்காத ஆளாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ சொல்லுவேன். எதன் காரணமாகனா நம்ம சித்த மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தில் இந்த சுண்டைக்காயின்னு தனி இடமே கொடுத்துருக்காங்க. இந்த சுண்டைக்காயை நீங்கள் தொடர்ந்து உங்கள் உணவோடு சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படின்னாலே போதுமாங்க, உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய பல நோய்கள் மருந்தாக இருக்குதாங்க. அடுத்த மேட்ரு என்னன்னா இந்த சுண்டைக்காயில் வந்து முக்கியமாக இந்தந்த நோய்கள்லாம் இருக்கு அப்படின்னா அதுக்கு இதுதான்ப்பா மருந்து அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க.
ஸோ
அதெல்லாம் என்னென்ன அப்படின்ற மாதிரி முழு விஷயமும் பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள தகவல்கள் நீங்கள் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்றேங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி வாங்க அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். ஸோ முதல் விஷயங்க, இந்த சுண்டைக்காயை நீங்க உணவோடு சேர்த்து சாப்பிட்றீங்க அப்படின்னா ஏற்படுற முதல் மாற்றம் என்னவா தெரியுமா இருக்கும்? வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீக்குமா? ஆட ஆமாப்பா, இந்த சுண்டைக்காயில் உள்ள சத்தின் காரணமாக உங்களுக்கு வயிறு வலி ஏற்படுது, வயிற்றில் பூச்சி புழு போன்ற கிருமிகள் இருக்கு அப்படின்னாலும் அதை அழிப்பதற்கான சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் வாயிலாக நம்ம உடலுக்கு கிடைக்குதுன்றாங்க. அதுக்கப்புறங்க பசி உணர்வை தூண்ட வைக்குமா? ஆட ஆமாப்பா, எனக்கு பசி எடுக்க மாட்டேது, நான் என்னதான் பண்ணாலும் எனக்கு உடம்பு ஏற மாட்டேது அப்படின்னு கவலைப்படுறீங்கன்னா தயவு செஞ்சுங்க இந்த சுண்டைக்காயை நீங்கள் உணவோடு சேர்த்து சாப்பிட மூலியமாக உங்களுக்கு பசி உணர்வான்னு தூண்டப்படுன்றாங்க. இதன் காரணமாக நீங்க இன்னும் அளவுக்கு அதிகமாக உணவை சாப்பிட்டு உங்க உடலை ஏத்தலான்றாங்க, தேத்தலான்றாங்க. அதுக்கப்புறங்க யார் இதுக்கெல்லாம் ஜீரண பிரச்சனைகள் இருக்கோ, அதாவது எனக்கு என்னதான் பண்ணாலும் செரிமானமே ஆக மாட்டேது, எனக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னு கவலைப்படுறீங்கன்னா கவலை விட்டு தள்ளுங்க. இந்த சுண்டைக்காய் உங்க உணவோடு சேர்த்து சாப்பிட மூலியமாக உங்களோட செரிமான சக்தி அதிகரிக்க ரொம்ப உதவுதுன்றாங்க. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயங்க, மூலம் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு இந்த சுண்டைக்காய் சாப்பிட மூலியமாக இந்த மூலம் பிரச்சனையை கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யக்கூடிய சக்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் வாயிலாக கிடைக்கின்றாங்க.
உங்களுடைய.
அதோடு இல்லாமல் இந்த சுண்டைக்காய் தொடர்ந்து சாப்பிட மூலியமாக உங்களுக்கு சளி தொல்லை இருக்கு, இருமல், தொண்டை வலி போன்ற பிரச்சனை இருக்கு அப்படின்னாலும் அதே சரி செய்யக்கூடிய ஆற்றல் கிடைக்கின்றாங்க. முக்கியமான மேட்ருங்க, ரத்தம் சுத்திகரிப்பு, அதாவது இங்கிலீஷ்ல பிளட் பியூரிஃபிகேஷன் சொல்லக்கூடிய நம்ம ரத்தத்தில் உள்ள கழிவுகளையும் நச்சுகளையும் நீக்கக்கூடிய ஆற்றலும் சக்தியும் பார்த்தீங்கன்னா இந்த சுண்டைக்காய் வாயிலாக நம்ம ரத்தத்துக்கு கிடைக்குதுன்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம எலும்புகளை வலுவடைய வைக்கக்கூடிய இந்த கால்சியம் சத்து, மேக்னீசியம், பாஸ்பரஸ் போன்ற பல சத்துக்கள் இந்த சுண்டைக்காயில இருக்கா. தொடர்ந்து இந்த சுண்டைக்காய் சாப்பிட்றீங்கன்னா உங்க எலும்புகளை வலுவாகவும் உறுதியாக வைப்பதற்கு ரொம்ப உதவுதுன்றாங்க. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த சுண்டைக்காய் தொடர்ந்து சாப்பிட்றதுனால உங்களோட குரல் வளம் அதிகமாகுன்றாங்க. உங்க தொண்டை பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வலுப்பெறுன்றாங்க. முக்கியமான விஷயம்னா உங்களோட குடலின் ஆரோக்கியம் அதிகமாகுமாங்க. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட இந்த சுண்டைக்காயை இதுக்கப்புறமே தொடர்ந்து சாப்பிட்டு வாங்க. முக்கியமான விஷயங்க, இதயத்தை பாதுகாப்பதற்கும் இந்த சுண்டைக்காய் ஒரு மிக சிறந்த பொருளாக விளங்குதுன்னு தற்போதைய ஒரு ஆய்வு வெளிவந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது போன்ற பல தகவல்கள், பயனுள்ள தகவல் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ இதை தினமும் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னா டக்குன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த தகவலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டும். அடுத்த தகவல் தொடர்ந்து பார்க்கலாங்க. மறக்காதீங்க, பக்கத்துக்கு பெல் பட்டன் ஆல்னு செட் பண்ணுறேங்க. டக்குன்னு நான் போகிற வீடியோவில் வந்து சேரும். அடுத்த தகவல் தொடர்ந்து பார்க்கலாம், தவற விடாதீர்கள்.